அடுத்ததாக கேட்குறாங்க, ஒரு பெண் இத்தாவின் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் என்ன? கணவனை இழந்த ஒரு பெண் அல்லது விவாகரத்தான ஒரு பெண் இத்தா என்றொன்று அனுஷ்டிக்க வேண்டும். இதில் என்னென்ன ஒழுங்குகளை கடைபிடிக்கணும் என்று கேட்கிறாங்க. இது ஒரு நிறைய பெண்கள் அறிய வேண்டிய பல விஷயங்கள் இதில் இருக்குது. முதலாவது இத்தா என்றா என்ன? இறந்தவர் ஆணாக இருந்தா அவருடைய மனைவி கடைபிடிக்க வேண்டிய ஒரு ஒழுங்கு, அதுதான் இத்தா. என்ன ஒழுங்கு? இவங்க கணவனை இழந்த பெண்ணாக இருந்தால் அவங்க இறந்த உடனேயே அடுத்த கல்யாணத்தை செஞ்சிடக்கூடாது, திருமணத்துக்கு போயிடக்கூடாது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அவங்க காத்திருந்து பிறகுதான் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த காத்திருக்கக்கூடிய காலக்கெடுதான் இத்தா என்று இஸ்லாத்தில் சொல்லப்படுகிறது. இதே விவாகரத்தான பெண்ணா இருந்தா விவாகரத்தான தன்னுடைய கணவரிடமிருந்து ஒரே அடியாக பிரிந்து செல்லாமல், ஒரே அடியாக வேறொரு திருமணத்தை கணவரை விவாகரத்தை செஞ்சுட்டு நான் வேறு திருமணத்தை முடிக்கிறேன் என்று சென்று விடாமல் குறிப்பிட்ட சில நாட்கள் காத்திருந்து பிறகும் அவர்களுடன் இணைய முடியாத, சேர்ந்து வாழ முடியாத நிலை ஏற்பட்டால் அதற்கு பிறகு மறுமணம் செய்வதற்காக இஸ்லாம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த காலக்கெடுதான் இத்தா என்று சொல்லப்படுகிறது. இந்த இத்தாவை செய்வதை, மறுமணம் செய்வதை தள்ளி போடுவதற்காக இத்தாவை கடைபிடிக்கணும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டமாக இருக்கிறது. இதுதான் இத்தா என்று சொல்வது. ஒரு பெண் அடுத்த திருமணத்திற்காக, தன்னுடைய மறுமணத்திற்காக காத்திருக்க வேண்டிய காலக்கெடு இது. விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு ஒரு விதமான காலக்கெடு, கணவனை இழந்த பெண்ணாக இருந்தால் வேறு விதமான ஒரு காலக்கெடுவை இஸ்லாம் விதித்திருக்கிறது. சூரத்துல் பக்கரால 2வது அத்தியாயத்தில் 234வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வல்லதீன யுத்தவஃபவுன மின்கும் வயதரூன அஸ்வாஜன் யதரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன அர்பஅத அஷ்ஹுர் வ அஸ்ரா. உங்களில் எவரேனும் மனைவியை விட்டு மரணித்தால் 4 மாதங்களும் 10 நாட்களும் அந்த பெண்கள் மனைவியர்கள் காத்திருக்க வேண்டும், மறுமணம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஃபைசா பலக்ன அஜலஹுன்ன, அவர்கள் அந்த காலக்கெடுவை அடைந்து விட்டால் ஃபலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா ஃபஅல்ன ஃபீ அன்ஃபுசிஹின்ன பில் மஅரூஃப், அவர்கள் நல்ல முறையில் தன் விஷயத்திலே ஒரு விஷயத்தை முடிவு செய்து கொள்வதை அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர், அல்லாஹ் அனைத்தையும் நீங்கள் செய்யக்கூடியதை அறிந்தவனாக இருக்கிறான் என்று சூரத்துல் பக்கரால 234வது வசனம் சொல்லுது. என்ன அர்த்தம்? காத்திருங்க ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு. அது கணவனை இழந்த பெண்ணா இருந்தா 4 மாதங்களும் 10 நாட்களும். அதற்கு பிறகு அவர்கள் விஷயத்தில், அந்த பெண்கள் தங்களுடைய விஷயத்தில் ஏதாவது நல்ல முடிவு எடுக்கலாம், நல்ல முடிவு எடுக்கலாம் என்றால் அடுத்த திருமணத்துக்கு போகலாம் என்று இஸ்லாம் சொல்கிறது. இதை இன்னும் தெளிவாக சொல்லக்கூடிய வசனம் 33வது அத்தியாயத்தில் 49வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணா இருந்தா, யா ஐயுவல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா நகஹ்துமுல் முஃமினாத்தி சும்ம தல்லக்துமூஹுன்ன மின் கபிலி தமஸ்ஸூஹுன்ன, நீங்கள் நம்பிக்கை கொண்ட பெண்களை மணந்து அவர்களை தீண்டுவதற்கு முன்பதாக விவாகரத்து செய்துவிட்டால், ஃபமாலக்கும் அலைஹின்ன மின் இத்தத்தின், அந்த பெண்கள் மீது உங்களுக்காக காத்திருக்க வேண்டிய எந்த காலக்கெடுவும் கிடையாது, இத்தா கிடையாது. தூனஹா, அவர்கள் கணக்கிட வேண்டிய, கணக்கு பார்த்து வெயிட் பண்ண வேண்டிய எந்த நாட்களும் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். என்ன அர்த்தம்? ஒரு பெண்ணை ஒருவர் திருமணம் செய்கிறார். திருமணம் செய்துவிட்டு தீண்டுவதற்கு முன்பதாக, இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு முன்பதாக, அந்த இல்லற சுகத்தை அனுபவிப்பதற்கு முன்பதாக ஏதோ ஒரு காரணம் ஏற்பட்டு எனக்கு இந்த பெண் தேவையில்லை என்று விவாகரத்து செய்கிறார்டா, விவாகரத்து செஞ்ச பெண் என்ன செய்யணும்? இத்தா கடைபிடிக்கணுமா இல்லையா? 3 மாதவிடாய் காலங்கள் இத்தா கடைபிடிக்கணும். அந்த இத்தாவை இந்த பெண்கள் தீண்டப்படாத நிலையில் திருமணமாகி விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு இத்தாவே கிடையாது என்று இஸ்லாம் சொல்கிறது. கிடையாது என்றால் என்ன அர்த்தம்? அது விவாகரத்தானா 3 மாசம் இருக்கணும் தானே இத்தா. ஆனா அல்லாஹ் இல்லைன்றான். ஏன்? தீண்டவில்லை. தீண்டவில்லை என்றால் தீண்டினால்தான், இல்லற சுகத்தை அனுபவித்தால்தான் அந்த பெண்ணுடைய கருவறையில் குழந்தை ஏதாவது இருக்கிறதா, கருக்கள் உருவாகி இருக்கிறதா என்பது சந்தேகத்துக்குரிய நிலை வரும். தீண்டாத நிலையா இருந்தா எதுக்கு அந்த சந்தேகம்? அதான் தீண்டவே இல்லையா, அதுக்கப்புறம் எப்படி பிள்ளை வரும்? அப்ப பிள்ளை இருக்கிறதா இல்லையா, குழந்தை கருவறையில் உருவாகி இருக்கிறதா இல்லையா என்பதை அடிப்படையாக வைத்துதான் இத்தா என்ற சட்டமே இருக்குது. அப்ப 4 மாசம் 10 நாள் கணவனை இழந்த பெண்களாக இருந்தா அதுக்குள்ள கணவனோடு இல்லறத்துல ஈடுபட்டு ஒரு வாரத்துல கணவன் மௌத்தா போயிட்டாரு, அந்த கணவனுடைய கருவை இந்த பெண் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் 4 மாசம் 10 நாள் வெயிட் பண்ணாம அடுத்த கிழமை இன்னொருத்தர் திருமணம் முடித்தால் குழந்தை பிறக்கும் பொழுது யாருடைய குழந்தை என்ற கேள்வி வருமா இல்லையா? அதனால தான் இஸ்லாம் 4 மாசம் 10 நாள் வெயிட் பண்ண சொல்லுது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மறுமணம் செய்வதற்காக வேண்டி குறிப்பிட்ட காலம் காத்திருப்பதுதான் இத்தா என்பதை இஸ்லாம் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த ரெண்டாவது அத்தியாயத்தில் 228வது வசனம் தான் 3 மாதவிடாய் காலம் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் இத்தா இருக்கணும் என்றதை சொல்லுது. அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, வல் முத்தல்லகாத்து, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் யத்தரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன ஸலாசத்த குரூஇன், அவர்கள் 3 மாதவிடாய் காலம் மறுமணம் செய்யாமல் காத்திருக்க வேண்டும். வலா யஹில்லு லஹுன்ன ஐ யக்தும்ன மா ஹலக்கல்லாஹு ஃபீ அர்ஹாமிஹின்ன, அவர்களுடைய கருவறைகளில் அல்லாஹ் உருவாக்கி இருப்பதை, படைத்திருப்பதை மறைப்பதற்கு அவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது, ஹலால் கிடையாது, அனுமதி கிடையாது. இன் குன்ன யுமின்ன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அவர்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பக்கூடிய பெண்களாக இருந்தால் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். என்றால் என்ன அர்த்தம்? 3 மாதவிடாய் காலம் கருவறையில கரு உருவாகி இருக்குதா இல்லையா? இல்லை என்றது கன்ஃபார்மா இருந்தா என்ன செய்யலாம்? மறுமணத்துக்கு போகலாம். ஆனா அந்த இல்லை என்று சொல்வது ஏமாற்றத்துக்குரியதா ஆகிரலாம். 3 மாதவிடாய் காலம் வெயிட் பண்ண வச்சா இருக்குதா இல்லையான்றது அந்த பெண்ணே மறைத்தாலும் அல்லாஹ் தாலா இயற்கையாக வைத்த தள்ள வச்சு வெளியே தர வச்சு அல்லாஹ் தாலா அதை வெளிப்படுத்தி விடுவான் என்பதனால தான் வெயிட் பண்ண சொல்லுது. ஏன்னா பெண்கள் மறைக்கலாமா இல்லையா? ஒரு பெண் கருவை சுமந்து இருக்கிறாளா இல்லையான்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் வந்து கருவை சுமந்து இருக்கிறீங்களா இல்லையா? நாங்கள் வந்து ஒரு பிரெக்னன்சி டெஸ்ட் ஒன்று எடுப்போமான்னு கேட்டால் பொம்பளை சொல்லும், என் மேல் சந்தேகப்படுகிறீர்களா, என்னுடைய ஒழுக்கத்தில் இவங்க சந்தேகப்படுறாங்க, என்ன அப்படி பண்ணுறாங்க இப்படி பார்க்குறாங்கன்ட்டு அதை ஒப்பாரி வச்சு அழ தொடங்கினா அந்த விஷயத்தை சேவ் பண்ணுறதுக்கு இவன் இத்தாவை விட பல காலம் மறுமணத்துக்காக வேண்டி காத்து கொண்டு இருக்க வேண்டிய நிலை வந்துடும். அதனால அல்லாஹ் தாலா இயற்கையாகவே அந்த கரு இருக்குதா இல்லையான்ற அறியக்கூடிய விதத்தில் டெஸ்ட் பண்ணாலும் சரி இல்லாட்டிலும் சரி, நீ 3 மாத விடாய் காலம் வெயிட் பண்ணிட்டு தான் அடுத்த கல்யாணத்துக்கு போகணும். அப்பதான் உன்னுடைய மறுமணத்துக்கு வரக்கூடிய அந்த கணவன் உன்னை சந்தேகப்படாத நிலையில அவன் அடைந்து கொள்வான், அனுபவித்துக் கொள்வான். அது உன்னுடைய வாழ்க்கைக்கு தான் நல்லது என்ற கருத்துல தான் இந்த செய்திகள் வருதுன்னு பார்க்கிறோம். இது ஆனால் கர்ப்பிணி பெண்ணா இருந்தா அவங்களோட இத்தா காலம் வித்தியாசப்படும். எப்படி வித்தியாசப்படும்? இப்ப அல்லாஹ் தாலா சூரத்து தலாக்ல 65வது அத்தியாயத்துல 4வது வசனத்துல சொல்றான், வல்லாத்தி யஇஸ்ன மினல் மஹீலி, உங்கள பெண்கள்ல மாதவிடாய் அற்று போன பெண்கள், மின் நிசாயிக்கும் உங்கள் பெண்களில் மனைவிமார்களில் மாதவிடாய் அற்று போன பெண்களும், இனிர்தப்தும் ஃபஇத்தத்து உன்ன சலாசத்து அஷ்ஹுரின், அவர்கள் விஷயத்திலே நீங்கள் சந்தேகப்பட்டால் அவங்க 3 மாசம் அவங்க வெயிட் பண்ணட்டும், இதா இருக்கட்டும். கர்ப்பிணிகளாக இருந்தால் வவுலாத்துல் அஹ்மாலி, யாரு கருக்களை சுமந்திருக்கிறார்களோ அஜலஹுன்ன ஐயலஅன ஹம்லஹுன்ன, அவர்கள் அவர்களுக்கான காலக்கெடுவாக எதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் பிரசவிப்பதுதான் அவர்களுக்கான காலக்கெடு என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்றான். அப்ப மாதவிடாய் அற்று போன பெண்களாக இருந்தால் 3 மாசம், மாதவிடாய் உள்ள ஏற்படுகின்ற பெண்களா இருந்தா அதுவும் கர்ப்பிணியா இருந்தா பிரசவிக்கும் வரைக்கும். பிரசவிக்கும் வரைக்கும் என்றால் என்ன அர்த்தம்? இப்ப ஒரு மாசத்துல திருமணம் முடிச்சு கரு இருப்பதாக அறிகிறார்கள். அதற்கு பிறகு கணவன் திடீரென்று ஆக்சிடென்ட்ல மௌத்தா போனா இந்த பெண் மீதமுள்ள அந்த கணவன் மௌத்தா போனதுக்கு பிறகு 4 மாசமும் 10 நாளும் தான் இதா இருக்கணும் என்றது இல்லை. அந்த கரு உருவானதிலிருந்து கரு பிரசவித்து ஒரு குழந்தையாக வெளிப்படும் வரைக்கும் அந்த பெண் இத்தா இருக்கணும். அப்ப கிட்டத்தட்ட 8 மாதங்கள் அந்த பெண்ணுக்கு இத்தா இருக்க வேண்டிய நிலைமை உருவாகுது. அதே நேரத்தில் 9 மாசமான நிறை கர்ப்பிணியாக ஒரு பெண் இருக்கிறார். திடீரென்று கணவன் இறந்ததாக ஒரு செய்தி வருது.
செய்தி வந்த உடனே அவக்கு வந்து அது தாங்கிக் கொள்ள முடியாம அந்த அதிர்ச்சியில குழந்தையும் பெத்தெடுக்கிறாருன்னு வைங்க. இந்த நேரத்தில் கணவன் மரணித்த ஒரு நொடியிலேயே கரு வெளியே வந்துருச்சுன்னு சொன்னா, குழந்தையா பிரசவம் ஆகிருச்சுன்னு சொன்னா இத்தா என்ற காலக்கெடு முடிஞ்சிடும். அவங்க இத்தா ஒரு நாள் கூட இருக்க வேண்டிய நிலைமை வராது. அப்ப இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவத்தை எல்லாம் அடிப்படையாக வச்சிருப்பதிலிருந்தும் மறுமணத்துக்காகத்தான் இத்தான்றது தெளிவாக விளங்குது. இதுல இன்னொரு விஷயத்தை விளங்கணும். கணவன் இழந்த பெண்கள் தன்னுடைய அடுத்த வாழ்க்கைக்காக வேண்டி தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லோரு பொருத்தமான சாலிஹான தன்னுடைய மறுமை வாழ்க்கைக்கு ஏற்புடைய நல்ல மார்க்கம் தெரிந்த ஒழுக்கமான ஒருவராக இருந்தால், சிறுக்கு செய்யாத ஒருவராக இருந்தால் அந்த பெண்கள் மறுமணத்துக்கு தயாராகணும். யாராக இருந்தாலும் சரி, உலக லாவிய அளவில் முஸ்லிம் பெண்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு உரிமையாக கொடுக்கப்படுது. ஆனால் கிறிஸ்தவ சமூகம்தான் இந்த கடமையை, இந்த நடைமுறையை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். முஸ்லிம் பெண்கள் அப்படியே வீட்டோட கடந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தல, அவங்க மறுமணத்துக்காக போகலாம் என்பதை தான் இந்த வசனங்கள் வலியுறுத்துவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த இத்தா இருக்கக்கூடிய காலத்தில் அவங்க அதிகபட்சமாக என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் திருமண பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடாது. அதாவது இத்தா இருக்கிற ஒரு பெண் தன்னுடைய அடுத்த கல்யாணத்துக்காக மறுமணத்துக்காக நிச்சயம் செய்து கொள்வதை தானாக செய்து கொள்ளலாம். ஏன்னா அவங்க ஏற்கனவே கணவனை இழந்துட்டாங்க, அதாவது கன்னி அல்லாத நிலையில் இருக்கிறாங்க, கணவனோடு வாழ்க்கையை நடத்திட்டாங்களா இல்லையா, அப்ப கன்னி கழிஞ்ச பெண்கள். இதே நேரத்தில் கன்னி பெண்களாக இருந்தால்தான் வழி பொறுப்பாளர்களாக அவர்களுக்கு தேவைப்படுவார்கள். கன்னி கழிந்த பெண்களாக இருந்தால் வலியுடைய பொறுப்பாளர்கள் இல்லாமலே தானாக முன்வந்து திருமணம் முடிக்கலாம். அப்படி தானாக திருமணம் முடிக்கக்கூடிய நிலையில் இத்தாவில் இருக்கக்கூடிய பெண்கள் இருப்பதனால அந்த இத்தா காலகட்டத்துக்குள்ள என்ன செய்யக்கூடாது, அவங்களுக்கான அந்த கணவனை தெரிவு செய்கின்ற பேச்சுவார்த்தையை அவங்க செய்யவே கூடாது. அதை அல்லாஹ் தாலா சொல்கிறான், வலா ஜுனாஹ அலைக்கும் ஃபீமா அர்லல்தும் பிஹி மின் ஹித்பத்தின் நிசாயி. இந்த காத்திருக்கிற காலகட்டத்தில் அவ் அக்னன்தும் ஃபீ அன்ஃபுசிக்கும், நீங்க வந்து சாடை மடையாக திருமணம் பேசுவதையோ, அலிமல்லாஹு அன்னக்கும் சத்ததுகுரூனஹுன்ன, நீங்கள் அவர்களை மனசால நினைக்கிறது அல்லாஹ்க்கு தெரியும். ஆனா நீங்க அவங்கள என்ன செய்யக்கூடாது, மனம் செய்யறதுக்கு நீங்க நினைக்கக்கூடாது. நீங்க அந்த திருமண வாழ்க்கையை பேச்சுவார்த்தையை ஹித்பத்தின் நிசாவை அந்த ஒப்பந்தத்தை நீங்க செய்யக்கூடாது. வலாக்கின்ன லா துவாஇதுஹுன்ன சிர்ரன், நீங்க அவங்களுக்கு மறைமுகமாக எந்த ஒரு வாக்குறுதியை உறுதியாக அளித்து விடாதீர்கள். இன்னா அன் தகூலு கவுலன் மஅரூஃபா, ஆனா பொதுவாக மென்மையான நல்ல சொற்கள் மூலமாக நீங்க அவங்களை விரும்புறதை வெளிப்படுத்தலாம். ஆனா நேரடியாக நேரடி சொற்களின் மூலமாக அவர்களுக்கு நீங்கள் வாக்குறுதி அளித்து விடாதீர்கள். வலா தாசிமு உக்குதத்தன் நிக்காஹி அத்தா எபுலுகல் கிதாப் அஜலுஹு, அந்த பெண்கள் காத்திருக்கும் காலக்கெடுவை அடையும் வரைக்கும் அவர்களோடு நேரடி திருமண பேச்சுவார்த்தைகளை நீங்கள் நடத்த வேண்டாம் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஆனா வாலமு அன்னல்லாஹ யஅலமு மா ஃபீ அன்ஃபுசிக்கும், உங்களோட மனசுக்குள்ள உள்ளது அல்லாஹ்வுக்கு தெரியும். ஃபாதரு, நீங்கள் கவனமா நடந்துக்கோங்க. வாலமு அன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன் சகிப்புத்தன்மை உள்ளவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இத்தா இருக்கிற காலகட்டத்தில் தானாக தன்னுடைய மறுமணத்தை செய்ய விரும்பும் பெண் என்ன செய்யக்கூடாது? அவர்களாக நேரடி திருமண பேச்சுவார்த்தைகள், ஒரு ஆண் தன்னை திருமணம் முடிப்பதற்கு விரும்புவதாக தெரிந்தால் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் இதா முடிஞ்சு இத்தனாம் தேதி கல்யாணத்தை வச்சுக்கொள்வோம் என்றெல்லாம் பேச இயலாது. அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய விஷயத்தில் அவங்களோட பிள்ளைகளோ அல்லது அவங்களோட குடும்பத்தில் யாருடையோ திருமண பேச்சுவார்த்தையில் அவங்க கலந்து கொள்வது, திருமண நிகழ்வுகளில் கலந்து கொள்றதா இருந்தாலும் மார்க்கம் அதுக்கு தடை விதிக்கவில்லை, அதை தடை செய்யவில்லை என்பதை பார்க்கிறோம். இது முதல் சருத்து அவங்க கடைபிடிக்க வேண்டியது. ரெண்டாவது சருத்து என்ன சொன்னா, இந்த காலகட்டத்துக்குள்ள அவங்க என்ன செய்யக்கூடாது? அவர்களுடைய அலங்காரங்களை, ஜீனத்துகளை வெளிப்படுத்தக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். இந்த செய்தி சஹீஹுல் புகாரில 313வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, காலத் குன்னா நுன்ஹா அன் நுஹித் அலா மையத்தின் ஃபௌக சலாசின், நாங்கள் 3 நாட்களுக்கு மேலே அலங்காரங்கள், நறுமணம் போன்ற அந்த பொருட்களை பயன்படுத்துவதை விட்டு தடுக்கப்பட்டிருந்தோம். துக்கம் கடைபிடிக்க கூடாது என நாங்கள் தடுக்கப்பட்டிருந்தோம், தடை செய்யப்பட்டிருந்தோம். 3 நாட்கள் தான் துக்கம் கடைபிடிக்கலாம். அந்த 3 நாள் என்ற இத்தா எதுக்கு? எந்த துன்பம் நடந்தாலும் சமூகத்தில், ஒரு உறவுக்காரர் விஷயத்தில், ஒரு குடும்ப விஷயத்தில், தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு இழப்புக்கு, நஷ்டத்துக்கு, வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகள் எதுவாக இருந்தாலும் 3 நாளை தாண்டக்கூடாது, துக்கத்தை நீங்கள் கடைபிடிக்கக்கூடாது. அந்த பீரியட்டுக்குள்ள 3 நாள் தான் மேக்சிமம் கவலையை வெளிப்படுத்தணும். அதுக்கப்புறம் சாதாரண நிலைக்கு வந்துடணும். இப்படி இருந்துச்சு. ஆனால் இல்லா அலா ஜவுஜின் அர்பாத் அஸ்ஹுரின் வ அஸ்ரா, கணவன் மௌத்தா போனால் மட்டும் 4 மாதம் 10 நாள் நாங்கள் துக்கம் கடைபிடிக்க வேண்டும். நாங்கள் ஒரு விதமான ரொம்ப ஓவரான சந்தோஷத்தில் இல்லாமல் ஒரு அளவாக நாங்கள் இருக்கணும் என்று நாங்கள் கட்டளையிடப்பட்டோம். நாங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்துவதற்கு தடை செய்யப்பட்டிருந்தோம். வலா நக்தஹில, அந்த அலங்காரங்கள் என்றால் என்ன? நாங்கள் என்ன செய்யக்கூடாது? கண்களுக்கு சுருமாயிட்டு கொள்ளக்கூடாது. வலா நத்த தையப, நாங்கள் நறுமணங்களை பூசிக்கொள்ளக்கூடாது. வலா நல்பச சௌபன் மஸ்பூகன், நாங்கள் முத்தமாக வர்ணனை பூசப்பட்ட சாயம் போடப்பட்ட ஆடைகளை அணியக்கூடாது. இல்லா சௌப அஸ்பின், அஸ்பின் அசுப் என்ற அந்த ஆடையை தவிர என்று உம்மு அத்தியார் அலியல்லான சொல்றாங்க. அப்ப சுருமா இடுவது தடுக்கப்படுது, நறுமணம் பூசுவது தடுக்கப்படுது. அதே நேரத்தில் வண்ண ஆடைகளை அவங்க அணியலாம். அந்த வண்ண ஆடைகள்ண்டா எப்படி இருக்கணும்? மொத்தமாக வண்ணம் நிறைந்த ஆடைகளாக இருந்தால் இல்லாமல் அசுபென்ற நிலையில் உள்ள ஆடை, அசுபென்ற நிலையில் உள்ள ஆடை என்றால் நூல்களை எல்லாத்தையும் கோர்த்து எடுத்து அப்படி என்ன செய்வாங்க, சாயத்துக்குள்ள அப்படி இறக்கி எடுத்துருவாங்க. எடுத்த உடனே அந்த சாயம் படுற இடமெல்லாம் வண்ண நிறமாக மாறிவிடும். சாயம் படாமல் அந்த நூல் தடுக்கப்பட்ட இடங்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கும். குறிப்பிட்ட சில இடங்கள் வெள்ளையில் இருக்கும், பல இடங்கள் வண்ணம் நிறைந்ததாக இருக்கக்கூடிய நிலையில் உள்ள ஆடைகள் தான் அந்த சௌப அசுபென்றது. அப்போ அந்த அசுபென்ற ஆடையை தவிர மொத்தமாகவே கலர்ஃபுல்லாக நாங்கள் ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடாது என்று தடுக்கப்பட்டோம் என்று சொல்கிறாங்க. அப்படி என்றால் நம்முடைய அந்த இத்தா இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆடைகளில் மொத்தமாக வெள்ளை அணிகிறதா இருந்தால் அணியலாம், அது அவங்களோட விருப்பம். கலர் அணிகிறதுல இருந்தால் அணியலாம். ஆனால் அவங்களோட ஆடைக்குள்ளே அங்கங்கே என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை தென்படக்கூடிய விதத்தில், அல்லது ஏதோ ஒரு ஸ்காப்பில் ஹிஜாபில் அவங்களோட முக்காட்டில் வெள்ளை இருக்கலாம், அல்லது அவங்களோட கல்சானில் வெள்ளை இருக்கலாம், பாய் கல்சான் என்று சொல்லுவாங்களே அதில் வெள்ளை இருக்கலாம், அல்லது அவங்க அணியக்கூடிய சுடிதாரில் ஒரு எங்கேயாவது இடத்துல வெள்ளை இருக்கிற மாதிரி இருக்கலாம். அப்போ வெள்ளையும் கலந்த நிலையில் மொத்த வண்ணங்கள் இல்லாத நிலையில் ஆடைகள் அணியலாம் என்று சொல்கிறாங்க. இப்போ வந்து நறுமணத்தை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னதாக வருது. இப்போ இந்த நறுமணம் விஷயத்தில் கூட பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படும். மாதவிடாய் ஏற்பட்டால் ஒரு விதமான துருவாடை வீசும். அப்போ அந்த துருவாடையை அகற்றுவதற்காக வேண்டி நறுமண பொருட்களை பயன்படுத்துகிற ஒரு பழக்கம் பெண்கள் கிட்ட இருக்குது. இதை வந்து இஸ்லாம் தடுத்துச்சான்னு கேட்டா இதை தடுக்கப்படலை. வக்கது ருஹிசலனா இந்த துஹுரி இத தசலத் எஹ்தானா மின் மஹீலிஹா. ஒரு பெண் தஹூரான நிலைக்கு வந்த பிறகு, தூய்மையான நிலையில் அடைந்த பிறகு, இதஹ் தசலத் அவள் குளித்து விட்டால், எஹதானா நம்மில் ஒரு பெண், மின் மஹீலிஹா மாதவிடாயின் பின்னால் குளித்து விட்டால் அந்த நேரத்தில் ஃபி நுபுதத்தி மின் குஸ்தி அலுஃபாரின், இந்த குஸ்து என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான நறுமண வகை பொருட்களை பயன்படுத்துவது, அதிகமான நறுமணம் வெளிப்படுத்தாது தன்னுடைய துருவாடையை தடுக்கக்கூடிய விதத்தில் உள்ள ஒரு விதமான நறுமண வகையை பயன்படுத்துவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இத்தா காலத்திலையும் அனுமதித்தார்கள் என்ற செய்தி வருது. இது பெண்களுடைய அந்த தூய்மையை கடைபிடிப்பதற்காக மார்க்கம் சொன்னதா வருது. இந்த செய்தியை புகாரில் நாங்கள் பார்க்குறோம். உம்மு அத்தியார் ரலியல்லாஹு அன்ஹா தான் இதை அறிவிக்கிறாங்க. எனவே இந்த காலத்தில் இந்த மாதிரி நகைகளை அணியாம, சுருமா இடாம, நறுமணங்களை பயன்படுத்தி கொள்ளாம, மாதவிடாயின் போது அந்த துருவாடை அகற்றக்கூடிய நறுமணத்தை மட்டும் பயன்படுத்தக்கூடிய விதத்தில், அதே நேரத்தில் அவர்கள் திருமண பேச்சுவார்த்தையில் தனக்காக வேண்டி மறுமணத்துக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் இருக்கிறது மட்டும்தான் இத்தால் அவங்க கடைப்பிடிக்க வேண்டிய விஷயமே தவிர, தேவை என்றால் இத்தால இருக்கிற பெண்கள் வெளியே செல்வதற்கு கூட மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு பார்க்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்தில் ஒரு பெண்ணோடு எந்த அளவுக்கு மார்க்கம் நடக்க சொல்லுது. பெண்கள் வெளியே செல்வதாக இருந்தால் தேவைக்கு நிமித்தம், தேவைக்காக வேண்டி பெண்கள் வெளியே செல்லலாம் என்பதை இஸ்லாம் சொல்கிறது. எந்த நேரமும் பெண்கள் வெளியே போக முடியாது. ஆனால் தனக்காக வேண்டி ஒரு தேவை ஏற்பட்டு தனக்கு ஒரு பொருளை வாங்கணும், தான் தான் தன்னுடைய அடிப்படை தேவைகளுக்கு வெளியே செல்ல வேண்டிய நிலை ஏற்படுது, தொழில் செய்ய வேண்டிய நிலை ஏற்படுது. இது போன்ற ஒரு நிலையாக இருந்தால் ஒரு பெண்ணுக்கு வெளியே செல்வதற்கு மார்க்கம் அனுமதி கொடுக்கிறதா இல்லையா? கொடுக்கிறது. இந்த மாதிரி இத்தால இருக்கிற பெண்களும் தன்னுடைய தேவைக்காக வெளியே போகலாம். வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கணும் என்பதெல்லாம் கிடையாது. வீட்டுக்குள்ளே இருக்கணும், அந்நிய ஆண்களே பார்க்கக்கூடாது, அந்நிய ஆண்களோட பேசவே கூடாது என்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கிறாங்க.
எந்த அளவுக்கு சென்றா என்று சொன்னால், ஒரு கர்ப்பிணி பெண்ணை கூட இத்தல இருக்கிற பெண் பார்க்கக்கூடாது என்ற கருவில் ஒரு ஆண் குழந்தை இருந்தால் அது கூட ஹராமாகிவிடும் என்ற அளவுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இது மார்க்கத்தில் இல்லவே இல்லாத ஒரு சட்டம். பெண்கள் தன்னுடைய தேவைக்காக கணவனை இழந்த நேரத்தில் அல்லது விவாகரத்து செய்யப்பட்ட நேரத்தில் பெண்கள் இத்தாவின் நேரத்தில் வெளியே செல்லலாம் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் கிடைக்குது. அதில் முதலாவது சான்று சஹீஹ் முஸ்லிம்ல 1527வது செய்தியாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஃபலம்மா மாத்த அபூ சலமா, எனது கணவர் அபூ சலமா அவர்கள் மரணித்த நேரத்தில் அத்தைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வந்தேன். ஃபகுல்து யா ரசூல் அல்லாஹ், நான் சொன்னேன் அல்லாஹ்வின் தூதரே, இன்ன அபா சலமத்த கது மாத்த, எனது கணவர் அபூ சலமா மௌத்தாகிட்டாரு என்று சொன்னேன். அப்ப ரசூலா கால கூலி, எனக்கு ரசூலா சொன்னாங்க, அல்லாஹ் மக்ஃபிர்லி வலஹு வாகிபினி மின்ஹு உக்பா ஹுக்பா ஹசனா என்ற ஒரு துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்ற செய்தியை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி ஹைரன் மின்னா என்ற அந்த துஆவை ரசூலா கற்றுத் தந்தாங்கன்னெல்லாம் சொல்றாங்க. அதை நாங்களே இறைவனுக்குரியவன், நாங்கள் அல்லாஹ்வை நோக்கி தான் திரும்பி செல்கிறோம், அல்லாஹ் இந்த முசீபத்துக்கு எனக்கு கூலியை வழங்கட்டும், எனக்கு இதை விட சிறந்த ஒரு பகரமான ஒரு நிலையை ஏற்படுத்தட்டும் என்ற துஆவை சொல்லி கொடுத்ததா வருது. இந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவன் அபூ சலமா அவர்கள் மரணித்ததை ரசூலாவை வெளியில வந்து சந்திச்சு தானே சொல்றாங்க. அபூ சலமா அவர்கள் மரணித்த செய்தியை அவங்க தானே ரசூலாவுக்கு வந்து சொல்றாங்க. அப்ப கணவன் மௌத்தா போன உடனே வீட்டை விட்டு வெளியவே வரக்கூடாது, பெண்கள் வீட்டுக்குள்ளே கிடக்கணும் என்பது சட்டமாக இருந்தா உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வெளியே வந்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்து இருப்பார்களா? மாப்பிள்ளை மௌத்தா போனா நீ ஒரு தூது செய்தியை சொல்லியிருக்கலாமா இல்லையா? யாருக்கிட்ட சரி தகவலை சொல்லி அனுப்பியிருக்கலாமா இல்லையா? நீ எப்படி இந்த நேரத்தில் வெளியே வரலாம் என்று ரசூலா கண்டித்து இருப்பார்களா இல்லையா? அப்படி கண்டிக்கவில்லை. இதற்கு மாற்றமாக ரசூலா துஆவை சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி துஆ சொல்லுங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்க, அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபத்தி சொல்லுங்க, இந்த மாதிரி அபூ சலமாவை அல்லாஹ் மக்ஃபிர்லி வலஹு வ ஆகிபினி என்ற அந்த துஆவை சொல்லுங்கன்னு ரசூலா துஆவை சொல்லி கொடுக்குறாங்கடா. இத்தலை இருக்கிற பெண்கள் தேவைக்கு அல்லாஹ்வின் தூதரை சந்திக்கிறதுக்கு வெளியே வராங்க, அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு என்று தானே அர்த்தம். இதை பார்க்கிறோம். அது மாத்திரம் அல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு பெண்மணி விவாகரத்து செய்யப்படுறாங்க. யாரு இந்த செய்தியை சொல்றாங்கன்னா ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, துல்லிகத் ஹாலதி, என் தாயின் சகோதரி சாட்சி விவாகரத்து செய்யப்பட்டார்கள். ஃபஅராதத் அன் தஜுத்த நஹ்லஹா ஃபஸஜரஹா ரஜுலுன் அன் தஹ்ருஜ.
அவங்க அந்த இத்தா காலத்துல பேரிச்சம் மரத்தின் கனிகளை பறிப்பதற்கு விரும்பினார்கள். ஆனால் அந்த தருணத்திலே அவர்கள் வெளியே செல்லக்கூடாது என்று ஒருவர் தடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவங்க ரசூலா கிட்ட வாராங்க. ஃபஅதத்தின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் வருகிறார்கள். ஃபகால, ரசூல்லாவிடம் சொல்கிறார்கள், இப்படி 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 எனக்கு தேவை இருக்குது, இந்த மனிதர் என்ன வெளியே போறதுக்கு தடுக்கிறார், நான் தலாக் செய்யப்பட்ட நிலையில இத்தால இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே கிடக்கணும் என்றார், இது சரியான்னு கேட்ட நேரத்தில் ரசூலா சொல்றாங்க, பலா, ஆமா, நீங்க என்ன செய்யலாம், ஃபஜுத்தி நஹ்லகி, நீங்க தாராளமாக வெளியே போகலாம், நீங்க வெளியே போய் நீங்க உங்களுக்கு தேவையான பேரித்த பழங்களை நீங்கள் பறித்துக் கொள்ளலாம். ஃபஇன்னகி அசா அன் தசத்தகி அவு தஃப்அலி மஅரூஃபா, நீங்கள் இதன் மூலம் சதக்கா செய்வதற்குரிய ஒரு பணத்தை சம்பாதிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்யலாம். தாராளமாக நீங்கள் உங்களுடைய வேலைக்காக வேண்டி பேரித்தம் பழங்களை பறிப்பதற்காக வேண்டி வெளியே செல்லலாம் என்ற செய்தியை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல 2972வது செய்தியாக வருது. அப்ப இத்தால இருக்கிற பெண்கள் தேவைக்கு வெளியே போகலாமா இல்லையா? விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவனை இழந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க தேவைக்கு வெளியே போகலாம். தேவைக்கு வெளியே போகிறதா இருந்தால் தனக்கு தேவைன்னு சொல்லி சாதாரண நேரத்தில் கூட தேவைக்கு பெண்கள் வெளியே போகலாம். ஊர் சுற்றி வாரது, அனாச்சாரங்களை பங்கு பெறுறது, மார்க்க விரோதமான காரியங்களை ஈடுபடுற, இது போன்ற காரியங்களை சாதாரண நேரத்திலையும் செய்ய முடியாது, இத்தா நேரத்திலையும் செய்ய முடியாது. சாதாரண நேரத்திலையும் தேவைக்கு வெளியே வரலாம், இத்தா நேரத்திலையும் தேவைக்கு வெளியே வரலாம். அதே போன்று ஆண்களோட பேசவே கூடாது, அவங்க ஆண்களோடு எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தவே கூடாது என்ற மாதிரி ஒரு தகவலை சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மார்க்கத்தில் கட்டளை இருக்கிறதான்னு கேட்டால் அப்படி ஒரு கட்டளை இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட சூரத்துல் பக்கரால 235வது வசனத்தில் இத்தால இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்களோடு நேரடியாக திருமண பேச்சுவார்த்தை நடத்தாமல் சாடமாடையாக ஆண்களோட பேசுறத மார்க்கம் தடுக்கல் என்று சொல்வதை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அது இத்தால இருக்கிற பெண்கள் அந்நிய ஆண்களோட தேவைக்கு பேசுறதை அனுமதிக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த செய்தியில கூட அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த செய்தியை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன விஷயத்துல கூட ரசூலாவோட தானே அவங்க வந்து பேசுறாங்க. அப்ப ரசூலாவோட வந்து பேசினாங்கன்னா என்ன அர்த்தம்? ரசூலா அந்நியான் தானே அவங்களுக்கு. அதுக்கு அதனால தானே பிறகு ரசூலாவே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கணவனாக மாறுகிறார்கள். அப்ப அந்நிய ஆணாக இருந்த அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இத்தா நேரத்தில் வீட்டிலிருந்து வெளியே வந்து பேசினாங்கன்றதை பார்க்கிறோம். இது சஹீஹ் முஸ்லிம்ல 1527 ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்தி. அதே போன்று ஒருவர் மரணித்த நேரத்தில் கவலையை வெளிப்படுத்துறதுக்காக 3 நாள் இதா இருக்கலாம் தானே, துக்கம் அனுஷ்டிக்கலாம் தானே. இந்த மாதிரி நிலையில ஒரு பெண் அலங்காரத்தை வெளிப்படுத்தாம இருக்கிற நேரத்தில், அதாவது ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நேரத்தில் 3ஆம் நாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. தஹல அலைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம ஸாலிஸ, ரசூலா 3வது நாள் எங்களோட வீட்டுக்கு வந்தாங்க. மின் கத்லி ஜாஃபர், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பிறகு ஃபகால ரசூலா எனக்கு சொன்னாங்க, லா தஹித்தி பாத யௌமிக ஹாதா, இன்னைக்கு போறோம் நீங்க இந்த துக்கம் அனுஷ்டிக்கிற மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாதாரண நிலையில நீங்க இருக்கலாம் என்று சொல்வதற்கு என்னிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள் என்ற செய்தியை அகமதுல 25836வது செய்தியா பார்க்கிறோம். இந்த செய்தியை அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. ரசூல்லா என்னிடம் 3 நாட்களுக்கு பிறகு அதுக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க தேவையில்லைன்னு சொல்றதுக்காகவே என்ன நோக்கி வந்து பேசிட்டு போனாங்க. அப்போ 3 நாள் இதா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்குது. அந்த நிலையா இருந்தாலும் சரி, 3 மாதவிடாய் காலம் இதா இருக்கிற சூழ்நிலையா இருந்தாலும் சரி, 4 மாசம் 10 நாள் இருக்கக்கூடிய சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அந்நிய ஆண்களோட தேவைக்கு பேசலாம், அவங்கள சந்திக்கலாம், வீட்டை விட்டு வெளியே வரலாம், திருமண பேச்சுவார்த்தை நேரடியாக நடத்தாமல் மறைமுகமாக செய்யலாம், உழைப்பதற்காக வெளியே செல்லலாம். இதெல்லாம் சாதாரண நேரத்தில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய அதே சிஸ்டத்தை தான் இத்தாலையும் செய்யணும் என்றதை இஸ்லாம் சொல்வதிலிருந்து பெண்கள் வந்து அவசியமில்லாத விதிமுறைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய தேவையில்லை. அது பெண்களுக்கு செய்யப்படுகின்ற ஒரு கொடுமையாகத்தான் இஸ்லாம் பார்க்கிறது. அந்த விஷயத்தை கவனத்தில் எடுக்கணும். அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், தலாக் செய்யப்பட்ட பெண்ணாக இருந்தால் அவங்க இத்தா இருக்கும்போது அவங்க எங்கே இத்தா இருக்கணும்டா, கணவனோடு வாழ்ந்தாங்களே அந்த வீட்டிலே தான் இத்தா இருக்கணும். வீட்டை விட்டு வெளியே தேவைக்கு வரலாம், ஆனால் அவங்களோட இருப்பிடமாக அவங்க தங்குமிடமாக எது இருக்கணுமெண்டா, தலாக் செய்யப்பட்ட பெண்கள் இத்தா கடைபிடிக்கும் போது தலாக் செஞ்ச அந்த கணவனுடைய வீட்டிலே தான் இருக்கணும் என்றதை அல்ல 65வது அத்தியாயத்தில் முதலாவது வசனத்தில் சொல்றான். யா யுவன் நபியு இதா தல்லக்துமுன் நிசா, நபியே நீங்க வந்து பெண்களை விவாகரத்து செய்ததா இருந்தா ஃபத்தல்லிகூஹுன்ன லிஇத்ததிஹின்ன, அவங்களோட இத்தா டைமுக்கு நீங்க தலாக் சொல்லுங்க. வஅசுல் இத்தத்தை, இத்தாவை வந்து அவங்க கடைபிடிக்கட்டும். வத்தகுல்லாஹ, அல்லாவை அஞ்சட்டும். நீங்க இத்தாவை ஒழுங்கா அவர்கள் இத்தாவை சரியாக கடைபிடிக்கட்டும், கணக்கிட்டு கொள்ளட்டும், அல்லாவை அஞ்சிக் கொள்ளட்டும். வத்தகுல்லாஹ ரப்பக்கும், உங்கள் இறைவனாகி அல்லாவை அஞ்சிக் கொள்ளட்டும். எப்படி அஞ்ச வேண்டும் என்றா, லா துஹ்ரிஜூஹுன்ன மின் புயூத்திஹின்ன, அவர்களை பெண்களை விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களை விரட்டிவிடக் கூடாது. வலா யஹ்ருஜ்ன இல்லா ஐயதீன பிஃபாஹிஷத்தின் முபையினா, அவர்களும் வெளியேறக்கூடாது, அவர்கள் தெல்ல தெளிவான மானக்கேடான காரியத்தில் ஈடுபட்டாலே தவிர, இத்தா நேரத்திலையும் வேறொருத்தனோட தொடர்பாவி விபச்சாரத்தில் ஈடுபட்டு அனாச்சாரத்தில் ஈடுபட்டு கையும் களவுமா மாட்டிக்கொண்டு அப்போ விரட்டி விடணுமே தவிர, அப்படி இல்லாமல் கணவன் விரட்டவும் கூடாது, அவர்களாக தானா விரும்பி பெண்கள் வெளியேறவும் கூடாது என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து இத்தா இருக்கக்கூடிய கணவனை விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் கணவன் வாழ்ந்த அதே வீட்டில் இருக்கணும் அவங்களோட இத்தா பீரியட் முடியும் வரைக்கும். அதற்கு பிறகு அவங்க நிரந்தர இருப்பிடமாக வேற இருப்பிடத்தை அமைச்சு கொள்ளலாம். ஆனால் இந்த பெண்கள் கூட, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் கூட தேவைக்கு வெளியே வரலாம். இருப்பிடத்தை கணவன் இடமா வச்சுக்கொள்ளணுமே தவிர தேவைக்கு வெளியே வரலாம். கணவனை இழந்த பெண்களாக இருந்தால் அவங்க இத்தா பீரியட்ல வெளியே வரலாம், அவங்கள தேவைக்கு வெளியே போகலாம். இருப்பிடமும் கணவனுடைய வீடு தான் இருக்கணும் என்ற எந்த சட்டமும் இல்லை என்பதுதான் மொத்தமாக இத்தா சம்பந்தப்பட்ட சட்டம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கேள்வி கேட்ட சகோதரிக்கு இதை பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.